அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்று நின்று ஒன்றுமாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளைகளை எல்கேஜியிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை தனியார் பள்ளிகளில் இலவசமாக படிக்க வைக்க வேண்டுமா? அதற்கு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள் தான் RTE என்று சொல்லப்படக்கூடிய கல்வி உரிமை திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் எல்கேஜியிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை நாம் எந்த விதமான ஒரு கட்டணமின்றி தனியார் பள்ளிகளில் இலவசமாக நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். யார் யாரெல்லாம் இதற்கு தகுதியான நபர்கள் என்று சொன்னால், ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கள், நலிவடைந்த மக்கள், மாற்றுத்திறனாளிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இவர்களெல்லாம் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இதற்குண்டான ஏஜ் கேட்டகரி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், 1/8/2020 31/7/2021 பிறந்த பிள்ளைகள் எல்கேஜி சேர்வதற்கு தகுதியான நபர்கள். அடுத்து 1/8/2018 31/7/2019 வரை பிறந்த அந்த பிள்ளைகள் டைரெக்டாகவே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செல்வதற்கு தகுதியான நபர்கள். இதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன சொன்னால், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பிள்ளைகளோட ஃபோட்டோ, இன்கம் சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ், அடுத்து ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இவற்றெல்லாம் நாம் தயார்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இந்த RTE என்று சொல்லக்கூடிய அந்த வெப்சைட்டில் போயிட்டு நாம் அப்ளை செய்தோம்னு சொன்னால், 1 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களில் நாம் அதை தேர்வு செய்து நாம் ஓகே செய்யணும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் அது நம் இந்த இலவச திட்டத்தில் சரியான முறையில் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன்.